மீடியா பீப்புளுக்கு வணக்கம் இந்த ஸ்டேஜ்ல நான் இங்க நிக்கிறதுக்கு பன்னெண்டு வருஷ உழைப்பு

இவன் நல்லா ஹியூமர் பண்ணுறான் அப்படின்ட்டு என்னோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஒரு கூட்டம் இருக்குது அவங்களே வந்து நீ சீக்கிரம் படம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க சரி எனக்கே ஒரு தைரியம் வந்தது இப்போ படம் பண்ணலாம் அப்படின்ட்டு அப்போ நான் பெரிய ஆர்டிஸ்ட்லாம் யார்டியும் போலங்க விஜயோ அஜித் அந்த மாதிரிலாம் எனக்கு தெரியும் அவங்க கிட்டேயே போக முடியாது தெரியும் நான் போனதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் தான் ரொம்ப இப்போ மார்க்கெட் லெவலில் ஒரு மூணு கோடி நாலு கோடி உள்ள ஒரு சின்ன சின்ன ஆக்டர்னு கிட்ட தான் கதை சொல்லலாம் அப்படின்னு போனேன் அவன் என்ன ஒரு ஆறு ஒரு மனுஷன் கொடுக்குற மரியாதை கூட கொடுக்கல மேனேஜர்ஸ்லாம் அவங்க ஃபோன் எடுத்தாலே ரொம்ப ஒரு மாதிரி பேசுறாங்க நான் கேட்டதெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் என் கதையை கேளுங்க அப்படின்னா யாருமே கொடுக்கலாம் மயம்கோபியன் மூலமாக தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது நான் ஒரு இண்டிபெண்டாக படம் பண்ணலான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கதை சொல்லும் போது சாரோட ஷூட்டிங்ல இருந்தார் அவரு அவர்கிட்ட நான் போய் சொல்லும் போது சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாரு சார் என் பேரை கூட கேட்கல நீ யாரு என்ன உன் பேர் என்ன மதம் என்ன ஜாதி எதுவுமே கேட்கல நீ படம் பண்ணியிருக்கியா ஆ ஸ்டாண்டர் இருந்திருக்கியா எதுவுமே கேட்கல அஞ்சு நிமிஷத்தில் என்னை இம்ப்ரெஸ் பண்ணுங்கன்னு கேட்டார் சார் நான் அஞ்சு நிமிஷத்துக்காக தான் நான் இத்தனை சப்மிட் பண்ணுறேன் சார் யாருமே மதிக்கலை சார் அஞ்சு நிமிஷம் கொடுத்தாரு கதை சொல்ல ஆரம்பிச்சேன் நான் சொல்லி முடிக்கும் போது ஒன் ஹவர் ஆயிடுச்சு சார் ஷூட்டிங் அப்படியே நிறுத்திட்டேன் கதை கேட்டார் அது நான் சொல்லும்போது ஒரு சின்ன தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்புறம் அந்த அனிமேஷன் ஐடியாஸ் நான் சொல்லும் போது ஏன்னா அதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டு ஏன்னா உங்களுக்கு தெரியல பட்ஜெட்னு வரும்போது சேல் வேல்யூலாம் இருக்கணும் அப்படின்றப்போ எங்களுக்கு ஏன்னா இந்த அனிமேஷன் ஐடியா நான் இப்போ யோசிச்சு வச்சுட்டேன் ஆனா இப்போ நான் போய் யார்டையும் சொன்னா நீங்க அந்த வீடியோலேயே பாத்துருப்பீங்க நான் யார்ட்டையும் போய் சொன்னா எடுப்பாங்க புரியுமான்னு கூட எனக்கு தெரியாது ஏன்னா தமிழ் சினிமா அப்படிதான் இருக்குது அவங்களுக்கு இந்த ஐடியா புரியுமான்னு கூட தெரியல ஆனால் சாருக்கு அது புரிஞ்சுது வே இது சம் ஐடியா நம்ம கண்டிப்பா கொண்டு போகலான்னு இந்த படத்தோட பட்ஜெட்டை எட்டு மடங்கு ஈத்திட்டாரு அப்படிதான் இப்போ வந்து நிக்குது நான் இங்க நிக்கிறேன் ரொம்ப தேங்க்ஸ் சார் நீங்க கொடுத்த அந்த அஞ்சு நிமிஷம் தான் இங்க வந்து நிக்க வச்சிருக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் மிஸ்கின் சார் நான் இது வந்து நான் என்னோடய ஃபஸ்ட் மேடையை நீங்கள் இருக்கிறீங்க என்னோட இன்ஸ்பிரேஷன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் பிரெசண்ட் மீடியா பீப்புள் நான் நிறையா நான் எல்லாமே சொல்லிட்டேன் அந்த வீடியோலேயே சொல்லிட்டேன் நான் இதை தான் சொல்லணும்னு நினச்சேன் இன்னும் நான் அடுத்தடுத்த மேடைகளில் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன் ரொம்ப தேங்க்ஸ் என் டீமுக்கு ஏன்னா என் டீமை பற்றி நான் பேசணும்னா எங்கள் ஆஃபீஸில் பெருக்கிற ஆயாலிருந்து நான் சிஜி டீம் போகும்போது அங்கே டீ குடிக்கிற பாட்டி வரைக்கும் நான் எல்லாருக்கும் தேங்க்ஸ் சொல்லணும் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாருமே ரொம்ப தேங்க்ஸ் மீடியா இந்த படத்தை நல்லா எழுதுங்க நல்லபடியாக கொண்டு போங்க இந்த மாதிரி சின்ன சின்ன டேரக்டருங்க அப்கமிங் டேரக்டர்களுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை நீங்கள் எழுதுகிற நல்ல விஷயங்கள் இதை பாருங்கன்னு சொன்னீங்கன்னா அது மக்கள் பார்ப்பாங்க நீங்கள் தான் கேட்பாங்க நாங்கள் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க ஸோ நல்லபடியாக எழுதுங்க இந்த படம் நல்லபடியாக வரணும் தேங்க்ஸ்